மெடிசின்ஸ் தவிர சில தெரப்பிஸ் இருக்குது ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸ் ட்ரீட்மெண்ட்டில். அந்த முக்கியமான நம்பர் ஒன், மெடிசின்ஸ் சாப்பிட்டேன், ஃபிசியோதெரப்பி பண்ணேன், ஆக்குபேஷனல் தெரப்பி பண்ணேன், அண்ட் ஸ்விம்மிங் அண்ட் எக்ஸசைஸ் கூட பண்ணி பார்த்தேன். பட் என்னோடய முட்டி வலி இன்னும் குறையல. அடுத்த ஆப்ஷன் என்ன டாக்டர்? மீதி இருக்க கார்ட்லேஜும் போனும் டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு தான் மைல்டு டு மாடரேட் சிம்டம்ஸ் உள்ள பேஷண்ட்ஸ்க்கு வலி மாத்திரை சேஃப் பெயின் கில்லர்ஸ் கொடுக்கலாம். Acetaminophen group of drugs, nothing but paracetamol, non steroidal anti inflammatory drugs, என்எஸ்ஐட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இபுப்ரூஃபன், நெப்ரோக்சன், இது போன்ற மெடிசன்ஸ் கொடுக்கலாம். க்ரானிக் ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸ், நாள்பட்ட ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு மன உளைச்சல் அதிகமாக காணப்படுது. இது மாதிரி குரூப்ஸுக்கு ப்ரீகாபாலின், டுலாக்சிட்டின் போன்ற ட்ரக்ஸ் கொடுக்கலாம். மெடிசின்ஸ் தவிர சில தெரப்பிஸ் இருக்குது ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸ் ட்ரீட்மெண்ட்டில். அந்த முக்கியமான நம்பர் ஒன் ஃபிசியோதெரப்பி. ஒரு ட்ரெயின்டு ஃபிசியோதெரப்பி சொல்லிக் கொடுக்குற எக்ஸசைஸ் அந்த முட்டியை சுற்றி உள்ள மசிலை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கும் ஜாயிண்டோட நெகிழ்வுத்தன்மை ஆர் ஃப்ளெக்சிபிலிட்டி இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் பெயின் அண்ட் ஸ்வெல்லிங் குறைக்கிறதும் உதவுது. Next therapy is occupational therapy. Occupational தெரப்பியோட principal என்னென்னு கேட்டிங்கன்னா, பாதிக்கப்பட்ட முட்டுக்கு ஃபர்தராக எந்த ஸ்ட்ரெஸ்ஸும் வெயிட்டேஜும் கொடுக்காம நார்மல் ஆக்டிவிட்டிஸை எப்படி லீட் பண்ணுறதுன்னு சொல்லிக் கொடுக்குறது. ஃபார் எக்ஸாம்பிள், கைவிரல்கள் ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸ் உள்ளவங்க நார்மல் டூத் ப்ரஷ் வச்சு பல் விளக்குனா அவ்வளோ வலி இருக்கு இல்லையா, அவங்களுக்கு லார்ஜ் கிரிப் டூத் ப்ரஷ் வச்சு பல் தேங்கன்னு சொல்லி கொடுக்குறது occupation therapy. And osteoarthritis of knee joint உள்ளவங்க பாத்ரூமில் குளிக்க முற்படும் போது ஷவர் கீழே ஒரு ஸ்டூல் போட்டு உக்காந்து அதில் ஷவர் எடுத்தால் நீ ஜாயிண்ட்டோட பெயின் கொஞ்சம் குறையும். மூட்டு அழற்சினால் அந்த முட்டில் உள்ள ப்ரெஷரை குறைக்கிறதுக்கு பல சாதனங்கள் இருக்குது. For example knee brace, knee cap, இந்த ஷூவில் ஷூ இன்சர்ட்ஸ், பேக் பெயின் நடந்தால் லம்போசக்ரல் பெல்ட், வாக்கரை வச்சு நடக்கிறது, இல்லை கேன் வச்சு நடக்கிறது, இது மாதிரி விஷயங்கள் யூஸ் பண்ணால் அந்த ப்ரெஷரை குறைச்சி வலியை குறைக்கும். ஸோ ஃபார் இந்த மைல்டு டு மாடரேட் சிம்டம்ஸை குறைக்கிறதுக்கு மெடிசன்ஸ், பிரேசஸ் மற்றும் ஃபிசியோதெரப்பி, ஆக்குபேஷனல் தெரப்பி இதெல்லாம் பண்ணியும் அந்த ஜாயிண்ட்டில் உள்ள பெயின் குறையலையா, we have to go for some other steps. முதன்மையான விஷயம் இன்ட்ரா ஆர்டிகுலர் கார்டிகோஸ்டீராய்டு.
பண்றோமா? வலி இருக்கா? வலி இல்லை. Very good. No pain.
முன்ன சொன்ன சைனோவியல் ஃப்ளூயிட் அனாலிசிஸ் மாதிரியே இந்த முட்டி உள்ள ஸ்டெரைலான நீடலில் ஜாயிண்ட் ஸ்பேஸ் உள்ளே போய் இந்த கார்டிகோஸ்டீராய்டு என்ற இன்ஜெக்ஷனை செலுத்தினா ஜாயிண்ட்டை சுற்றி உள்ள இன்ஃப்ளமேஷன், அதை வீக்கம் குறைஞ்சி பெயின் ரிலீஃப் கொடுக்கும். ஆனால் இது வருஷத்துக்கு மூன்று நாலு தடவை தான் போட வேண்டும். அதுக்கு மேலே போட்டால் இதுவே அந்த கார்ட்லேஜுக்கு டேமேஜை உருவாக்கக்கூடும். அண்ட் ஸ்டீராய்டு அல்லாத முட்டுக்கு பசத்தன்மை கொடுக்கக்கூடிய விஸ்கோ சப்ளிமெண்டான ஹைலூரோனிக் ஆசிட் என்ற இன்ஜெக்ஷனை ஸ்டெரைல் டெக்னிக்கோட இன்வால்வ் ஜாயிண்டில் செலுத்துறது நல்லது. இதோட அட்வான்டேஜ் என்னென்னா வருஷத்துக்கு ஒரு தடவை போட்டால் போதும்.
வலிச்சுதா? இல்லைங்க. That's it, painless injection.
Ointments use பண்ண போகிறீங்களா? ஜஸ்ட் பெயின் ரிலீஃப்காக சில்லி பெப்பர்லேருந்து டிரைவ் ஆன கேப்சிகன் என்ற கெமிக்கல் உள்ள ஆயின்மெண்ட்ஸை யூஸ் பண்ணுறது பெட்டர். ஏன்னா இந்த கேப்சிகன்ன்றது பெயின் நர்வ் எண்டிங்ஸை பிளாக் பண்ணி பெட்டர் பெயின் ரிலீஃபை கொடுக்குதுன்னு சொல்கிறாங்க. டாக்டர், நீங்கள் மேலே சொன்ன எல்லா விஷயத்தையும் ஃபாலோ பண்ணிட்டேன். மெடிசன் சாப்பிட்டேன், ஃபிசியோதெரப்பி பண்ணேன், ஆக்குபேஷனல் தெரப்பி பண்ணேன், அண்ட் ஸ்விம்மிங் அண்ட் எக்ஸசைஸ் கூட பண்ணி பார்த்தேன். பட் என்னோடய முட்டி வலி இன்னும் குறையல. அடுத்த ஆப்ஷன் என்ன டாக்டர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, definitely we have to go for surgeries. சர்ஜரிஸ்னு சொல்லக்குள்ள நம்ம காமனாக ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம், நீ ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸ். இதில் கூட சர்ஜரிஸ் பற்றி பேசணுன்னா பேசிட்டே இருக்கலாம், ஒரு ரஃப் ஐடியாஸ் கொடுக்கலாம். ஓகே, இப்போ நான் சொல்ல போகிறது ஒரு basic ideas about different type of surgeries. Number one, corrective osteotomy. அப்படின்னு என்ன டாக்டர்? ரைட், நீ ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸ்னால அஃபெக்ட் ஆகுதுன்னா வெளிப்பக்கமும் உள்பக்கமும் வளைஞ்சிருக்கும் இல்லையா, அந்த டிஃபார்மிட்டியை நார்மல் மெக்கானிக்கல் ஆக்சிஸ்க்கு கொண்டு வந்து பாடியோட வெயிட் டிஸ்ட்ரிபியூஷனை சுமூகமாக கொடுக்கறதுக்காக அந்த ஜாயிண்ட் லைனுக்கு மேலேயோ கீழேயோ டிஃபார்மிட்டிக்கு தகுந்த மாதிரி ஒரு பர்டிகுலர் பிளாக் ஆஃப் போனை கட் பண்ணி எடுத்தோ இல்லை இன்சர்ட் பண்ணியோ
ஆப்ரேட் பண்ணுறது corrective osteotomy.
Total joint replacement, பழுதான ஜாயிண்ட் சர்ஃபேஸஸை மேலேயும் கீழே கட் பண்ணி பிளாஸ்டிக் ஆர் மெட்டல் காம்பனன்ட்ஸ்னால ஃபிக்ஸ் பண்ணுறது. இதோட லாங்குவிட்டி டுவெண்ட்டி இயர்ஸ் வரைக்கும் வரலாம். நம்பர் த்ரீ, ஒரு யங் இண்டிவிஜுவலுக்கு பல காரணத்தினால நீ ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸ் வந்ததுன்னா அவங்களுக்கும் டோட்டல் நீ ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுமா டாக்டர்னு கேட்டால் இல்லை. இந்த மாதிரி இண்டிவிஜுவலுக்கு பழுதான பார்ட்டை மட்டும் எடுத்துகிட்டு மெட்டல் காம்பனண்ட் ரீப்ளேஸ் பண்ணி ஃபங்க்ஷனல் ஜாயிண்ட் கொண்டு வர மெத்தட் பேர் ரீசர்ஃபேசிங் ஆர்த்ரோபிளாஸ்டி. சரி டாக்டர், ஒரு இண்டிவிஜுவலுக்கு நீ ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸ் இருக்குது, ஆனால் அவருக்கு டோட்டல் நீ ரீப்ளேஸ்மெண்ட்டோ இல்லை ரீசர்ஃபேசிங் ஆர்த்ரோபிளாஸ்டியோ இல்லை கரெக்டிவ் ஆஸ்டியோட்டமி பண்ண முடியாத நிலைமை, that is medically unfit இண்டிவிஜுவலுக்கு இது மாதிரி கண்டிஷனுக்கு பெயின் ரிலீஃப் கொடுக்க ஏதாவது வழி இருக்கான்னு கேட்டால் இருக்குது. That is called joint fusion or arthrodesis. Medicines தவிர சில ஆல்டர்னேட்டிவ் மெடிசன்ஸும் இருக்குது ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸ் ட்ரீட்மெண்ட்டில். அதில் number one acupuncture, number two nutritional supplements and chondroitin sulphate and glucosamine. இந்த காம்பினேஷனில் டேப்லெட்ஸ் ஃபார்மாக கூட இருக்குது. Number three, omega three fatty ஆசிட்டை சப்ளிமெண்ட்டாக எடுத்துக்கிட்டோம்னா ஜாயிண்ட் ஃபங்க்ஷனுக்கும் பெயினும் இம்ப்ரூவ் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. இது எதில் இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஃபேட்டி ஃபிஷ்லேயும் ஃபிஷ் ஆயிலையும் இருக்குது. நம்பர் ஃபோர், யூரோப்பில் அவகோடா அண்ட் சோயாபீன் காம்பினேஷனில் உள்ள ஆயில்ஸை யூஸ் பண்ணி நீ ஃபங்க்ஷனை இம்ப்ரூவ் பண்ணுறாங்க.
Number five, last but not the least, ஒபிசிட்டியை குறைக்க ஏரோபிக் அண்ட் ஸ்டாமினா எக்ஸசைஸ் பண்ணுறது நல்லது. So to conclude, osteoarthritis or கீழ்வாதம் காமனாக ஐம்பது வயது கடந்தவங்களுக்கு வர வாய்ப்பு இருக்குது இல்லையா? ஸோ அதை எப்படி ப்ரிவென்ட் பண்ணலான்னு பார்த்தா, number one, ideal body weight maintain பண்ணி, number two, healthy life style maintain பண்ணி, நம்பர் த்ரீ, ப்ராப்பர் பாஸ்டர், எப்படி உக்காரோம், எப்படி நடக்கிறோம், எப்படி வெயிட் தூக்கிறத அவாய்ட் பண்ணுறோம், இதெல்லாமும் ஃபாலோ பண்ணி, ஹெல்த்தி சப்ளிமெண்ட் நம்பர் ஃபோர், இதெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா the progression of osteoarthritis prevent பண்ணி ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் நம்ம லீட் பண்ணலாம். ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் my channel. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்கள். எந்த கமெண்ட்னாலும் கமெண்ட் செக்ஷனில் பாஸ் பண்ணுங்கள். அண்ட் என்னை இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you.